சூதாடி. இதன் ஆசிரியர் ஃபியோதர் தஸ்தயேவ்ஸ்கி. அத்தியாயம் பதினான்கு. நான் கத்திவிட்டேன். ஏன், என்ன என்று விபரீத குரலில் கேட்டாள் அவள். அவளுடைய முகம் வெளிரிட்டு சோக சாயல் படிந்திருந்தது. என்னவா, நீ இங்கே என் அறையிலே இருக்கிறாயே? எந்த காரியத்தையும் நான் பூரணமாய் செய்கிறவள். நான் அப்படிப்பட்டவள். நீ அதை இப்பொழுது பார்க்கப் போகிறாய். விளக்கை கொளுத்து. விளக்கை கொளுத்தினேன். அவள் எழுந்து மேஜைக்கு அருகே சென்று பிரித்த கடிதம் ஒன்றை என் முன்னே வைத்தாள். படித்துப்பார் என்று உத்தரவிட்டாள். தே கிரியே அல்லவா எழுதியிருக்கிறார் என்று வியந்து கூவியவாறு கடிதத்தை கையில் எடுத்தேன். என் கைகள் நடுங்கின. வரிகள் என் கண் எதிரே குதித்தாடின. கடிதத்தின் வாசகம் அப்படியே இப்பொழுது என் நினைவில் இல்லை. சொல்லுக்கு சொல் அப்படியே இல்லாவிட்டாலும் விவரத்துக்கு விவரம் எந்த மாற்றமும் இன்றி அப்படியே அக்கடிதத்தை இங்கு தருகிறேன். மத்மாசெல் என்று தொடங்கி எழுதினார் தேக்ரியே. விரும்பத்தகாத சில நிலைமைகளின் காரணமாய் உடனே நான் புறப்பட வேண்டியதாகியுள்ளது. எல்லா நிலைமைகளும் தெளிவாகும் வரை முடிவாய் உன்னிடம் எதுவும் சொல்வதை வேண்டுமென்றே நான் தவிர்த்து வந்துள்ளேன். இது நீ நன்கு அறிந்ததுதான். வயதான உனது பாட்டியின் வருகையும் அவருடைய அசட்டுத்தனமான செயல்களும் என்னுடைய குழப்பத்தை முடிவாய் அகற்றிவிட்டேன். என்னுடைய சொந்த விவரங்களின் சீர்கேடான நிலை சில காலமாய் என்னுள் நான் வளரவிட்டு வந்திருக்கும் அந்த இனிய நம்பிக்கைகளில் மேலும் தொடர்ந்து மூழ்கி திளைக்க முடியாதபடி தடுக்கின்றது. கடந்ததை நினைக்கையில் எனக்கு மிகவும் வருத்தமாய் இருக்கிறது. ஆனால் என்னுடைய நடத்தையில் கண்ணியமும் நேர்மையும் மிக்கவனுக்கு தகாதது எதுவும் இருக்க காணமாட்டாய் என்று நம்புகிறேன். உன்னுடைய சிறிய தகப்பனாருக்கு கடன்கள் கொடுத்து அநேகமாய் என் பணம் அனைத்தையும் தொலைத்து விட்டபடியால் எஞ்சியிருப்பதையாவது நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நான் தந்த கடன்களுக்கு அடமானமாய் வைக்கப்பட்ட சொத்துகள் விற்பனைக்கு வர ஏற்பாடு செய்யும்படி பீட்டர்ஸ்பர்கில் எனது நண்பர்களுக்கு எழுதியிருக்கிறேன். ஆயினும் பொறுப்பற்ற உனது சிறிய தகப்பனார் உனக்கு சேர வேண்டிய பணத்தையும் கூட விரயமாக்கிவிட்டது தெரிய வருவதால் அவர் எனக்கு தர வேண்டிய கடன்களிலிருந்து இந்த ஐம்பதாயிரம் பிராங்குகளை கழித்து கொள்வதென்றும் இத்தொகைக்கு உரிய அடமான கடன் பத்திரங்களை அவருக்கு திருப்பி தருவதென்றும் நான் தீர்மானம் செய்கிறேன்.
ஆகவே நீ இழந்த இந்த தொகையை சட்டப்படி அவரிடம் கேட்டு மீட்டு கொண்டு விடலாம். மத்மாசெல், தற்போதுள்ள நிலைமைகளில் எனது இந்த செயல் உனக்கு மிகவும் அனுகூலமாய் இருக்கும் என நம்புகிறேன். எனது இந்த செயல் மூலம் நான் கண்ணியமும் தயால சிந்தனையும் கொண்ட ஒரு பண்பாளனுக்குரிய கடமையை நிறைவேற்றுகிறேன் என்றும் நம்புகிறேன். உன்னுடைய நினைவு என்றும் என் இதயத்தில் ஆழ பதிந்திருக்கும் என்று நீ திடமாய் நம்பலாம். எல்லாம் தெளிவாகவே இருக்கிறதே என்று நான் பலினாவை பார்த்து சொன்னேன். இதுதானன்றி வேறு விதமான முடிவை எதிர்பார்த்தாயா நீ என்று கோபமாகவே கேட்டேன். எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை என்று அமைதியாகவே தோன்றும்படி அவள் பதிலளித்தாள் என்றாலும் அவளுடைய குரல் சற்று கரகரத்ததை கவனித்தேன். நெடுநாட்களுக்கு முன்பே இது பற்றி நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். அவருடைய எண்ணங்களை நான் யூகித்து கொண்டு விட்டேன். அவருடைய நினைப்பு எனக்கு தெரிந்ததுதான் இருந்தது. அவர் நினைத்தார், நான் சும்மா விடமாட்டேன், வற்புறுத்துவேன். வாக்கியத்தை முடிக்காமலே மௌனமாகி உதட்டை கடித்து கொண்டாள். வேண்டுமென்றே நான் மேலும் கடுமையாய் வெறுப்பு காட்டி அவரை அம அவமதித்து வந்தேன் என்று மீண்டும் பேசத் தொடங்கினாள். என்ன செய்வார் என்று பார்க்க விரும்பினேன். சொத்து எங்களுக்கு கிடைத்துவிட்டதாய் தந்தி வந்திருந்தால் அந்த அசட்டு மனிதர், அதாவது என்னுடைய சிற்றப்பன் வாங்கிய கடன் தொகைகளை அவர் மூஞ்சியிலேயே எரிந்து எரிந்து கிட்டே வராதே என்று விரட்டி அடித்திருப்பேன். நெடுநாட்களாகவே நான் அவரை வெறுத்து வந்தேன். ஒரு காலத்தில் அவர் வேறுவித மனிதராய் இருந்தார். அடியோடு வேறு விதமாய் இருந்தார். அந்த ஐம்பதாயிரம் ரூபிலையும் அவருடைய கேடுகெட்ட மூஞ்சியிலேயே இப்பொழுது எவ்வளவு ஆனந்தமாய் எறிவேன் தெரியுமா? எரிந்துவிட்டு காரி துப்புவேன் தெரியுமா? அந்த பத்திரம் ஐம்பதாயிரத்துக்குமான அந்த கடன் பத்திரம் ஜெனரலிடம் தானே இருக்கும். அதை வாங்கி தேக்ரேயிடம் திருப்பி கொடுத்து விடேன். அதெப்படி பணத்தை எறிவது மாதிரி இருக்குமா அது? ஆமாம், மெய்தான், இருக்காதுதான். ஜெனரலால் இனி ஆகக்கூடியது ஒன்றுமில்லை. ஆனால் பாட்டி என்று திடுமென கத்தினேன் நான். பொறுமை இழந்து சலித்து கொள்வது போன்ற முறையில் என்னை அவள் உற்று நோக்கினாள். பாட்டியை ஏன் இங்கு இழுக்கிறாய் என்று எரிச்சலாய் கேட்டாள். பாட்டியிடம் நான் போகப் போவதில்லை, யாரிடமும் நான் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்று ஆத்திரப்பட்டு கொண்டாள். சரி, இப்பொழுது என்ன செய்யலாம் என்று பலக்க கேட்டேன். அது எப்படி உன்னால் இந்த தே கிரேயை காதலிக்க முடிந்தது? அயோக்கியனாயிற்றே. அந்த ஆளை சண்டைக்கு அழைத்து கொன்றுவிட்டு வரட்டுமா? இப்பொழுது எங்கே அந்த ஆள்?
பிராங்க்பர்ட்டில் இருக்கிறார். மூன்று நாட்களுக்கு அங்கேதான் இருப்பார். ஒரு வார்த்தை சொல்லு, நாளைக்கே முதல் ரயிலில் புறப்பட்டு போகிறேன் என்று ஒருவித அசட்டு உற்சாகத்துடன் கூவினேன். அவள் வாய்விட்டு சிரித்து விட்டாள். போய் என்ன செய்வையா? ஐம்பதாயிரம் பிராங்கை முதலில் கொண்டு வந்து கொடு என்றுதான் அந்த ஆள் சொல்லும். அவர் ஏன் உன்னுடன் சண்டை போட வருகிறார்? அபத்தமாய் பேசுகிறாயே. எங்கே கிடைக்கும் இந்த ஐம்பதாயிரம் பிராங்க் என்று பற்களை கடித்தவாறு கேட்டேன். எங்கேயாவது தரையில கிடைக்கும் என எதிர்பார்ப்பது போல கேட்டேன். பிறகு என் மனதில் விசித்திரமான ஒரு எண்ணம் தோன்ற அவள் பக்கம் திரும்பி, இதை கேள், மிஸ்டர் அஸ்லே இருக்கிறாரே என்று கேட்டேன். அவளுடைய கண்கள் கனன்று பளிச்சிட்டன. என்ன, உன்னிடம் வந்திருக்கும் நான் உன்னை விட்டுவிட்டு அந்த ஆங்கிலேயரிடம் போக வேண்டும் என்றா விரும்புகிறாய்? இதுதானா உன் விருப்பம் என்று என்னை ஊடுருவும் முறையில் பார்த்தபடி முகத்திலே அவல புன்னகை தோன்ற கேட்டாள். இதன் முன் என்றுமே அவள் இப்படி அந்யோன்யமாய் என்னுடன் பேசியதில்லை. உணர்ச்சி மேலிட்டு தலை கிறுகிறுப்பது போல திடுமென பலமெல்லாம் இழந்தவளாய் சோர்ந்து போய் சோபாவில் தொப்பென உட்கார்ந்தாள். மின்வெட்டு போல என் மண்டையில் ஓர் எண்ணம் பாய்ந்தோடிற்று. என் கண்களையும் என் காதுகளையும் நம்ப முடியாமல் திகைத்து போய் நின்றேன் நான். என்னை காதலிக்கிறாள் என்றல்லவா தெரிகிறது? மிஸ்டர் அஸ்லேயிடம் போகாமல் என்னிடம் அல்லவா வந்திருக்கிறாள்? ஒரு இளம் பெண் ஹோட்டலில் இப்படி என் அறைக்கு வந்திருக்கிறாளே, பார்ப்பவர்களுக்கு தன்னை பற்றி தவறான எண்ணம் ஏற்படுமே என்பதையும் பொருட்படுத்தாமல் வந்திருக்கிறாளே, இதை நான் புரிந்து கொள்ளாமலே அவள் எதிரே மரம் போல் நிற்கிறேனே. வெறித்தனமான ஓர் எண்ணம் என் மனதில் உதித்தது. பலினா, எனக்கு ஒரே ஒரு மணி நேர அவகாசம் கொடு. இங்கே ஒரே ஒரு மணி நேரம் காத்திரு. அதற்குள் நான் திரும்பி வந்து விடுகிறேன். அவசியம் அவசியம் இங்கேயே இருக்க வேண்டும் நீ. பிறகு பார், தெரியும். தயவு செஞ்சு எங்கும் போய்விடாதே. வியப்புற்று அவள் என்னை வினவும் முறையில் பார்த்த பார்வையும் மீறி நான் அறையிலிருந்து வெளியே ஓடினேன். அவள் என்னை கூப்பிட்டது என் காதில் விழுந்தது. ஆனால் திரும்பாமலே ஓடினேன். ஆம், சில சமயம் மிகவும் பைத்தியக்காரத்தனமான எண்ணமும் கூட, முற்றிலும் அசாத்திய அசாத்தியமான எண்ணமும் கூட அப்படியே உறுதியாய் மனதில் நிலை பெற்று விடுவதால் முடிவில் நாம் அது நடைபெறக்கூடியதுதான் என்பதாகவே நினைக்க தோன்றிவிடுகிறோம்.
அதோடு அந்த எண்ணம் இதயத்தை ஆட்கொண்டுள்ள சக்தி வாய்ந்த ஓர் ஆசையுடன் இணைந்து விடுமாயின் பிறகு அதுதான் விதியென்று தவிர்க்க முடியாதபடி அது அவசியம் நடைபெற்றே தீருமென்று நாம் உறுதி கொண்டு விடும்படியும் நேரலாம். வரப்போவது பற்றியோ முன் உணர்வுகளோ வியக்கத்தக்க திட சித்தமோ கற்பனையின் விளைவாய் ஏற்பட்ட மயக்கமோ அல்லது வேறு எதுவோ அறியேன் நான். அன்று எனக்கு அப்படி ஒரு உறுதி பிறந்துவிட்டது. என் உயிர் உள்ளளவும் ஒருபோதும் என்னால் மறக்க முடியாத அன்றைய இரவில் நான் அப்படி ஒரு விந்தை புரிந்துவிட்டேன். காரண காரிய வழியில் அதற்கு தக்க விளக்கம் நிச்சயம் இருக்கும் என்றாலும் கூட இப்பொழுதும் கூட அது விந்தையாகவே எனக்கு தோன்றுகிறது. அப்படி ஒரு உறுதி அவ்வளவு நீண்ட காலத்துக்கு முன்பிருந்தே என்னுள் அப்படி ஆழமாய் வேரூன்றி என்னை கெட்டியாய் பற்றி கொள்வானேன்? இது பற்றி நான் நெடுங்காலமாய் நினைத்து வந்திருந்தேன் என்பதை மீண்டும் கூறுகிறேன். வேறு பலவற்றுக்கிடையே இதுவும் நடைபெறலாம். ஆகவே நடைபெறாமலும் இருக்கலாம் என்பதாய் அல்ல, நடைபெறாமல் ஒருபோதும் இருக்கவே முடியாது என்பதாய் இது பற்றி நினைத்து வந்திருந்தேன். மணி பத்தே கால் ஆயிற்று. அசைக்க முடியாத திட நம்பிக்கையோடு நான் காசினோவுக்கு சென்றேன். அதே பொழுது என் வாழ்விலே என்றும் இல்லாதபடி அப்படி பரபரப்படைந்த நிலையில் சென்றேன். ஆட்டக்கூடங்களில் இன்னமும் கூட்டம் இருந்ததென்றாலும் காலையில் காணப்பட்டதில் பாதிக்கு குறைவாகவே இருந்தது. இரவு பதினோரு மணிக்கு ஆட்ட மேஜைகளின் முன்னால் வைரம் பாய்ந்து விடும்படியான சூதாடிகள் மட்டும்தான் இருப்பார்கள். ஆரோக்கிய இடத்தில் ரூலெட்டை தவிர வேறு எதுவும் இல்லையென நினைத்து சுற்றிலும் நடைபெறுவதை சிறிது கவனியாது வேறு எதுவுமே நாட்டமில்லாதவர்கள் மட்டும்தான் விடியும் வரையிலும் வேறு எதுவும் செய்யாமல் தொடர்ந்து ஆடக்கூடியவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். நள்ளிரவில் ஆட்டக்கூடங்கள் மூடப்படும் போது எப்பொழுதும் இவர்கள் எரிச்சலாய் எழுந்து செல்வார்கள். ஆட்டக்கூடம் மூடப்படுவதற்கு சற்று முன்பு பன்னிரண்டு மணிக்கு தலைமை ஆட்ட நிர்வாகி, கனவான்களே, கடைசி மூன்று சுற்று ஆட்டங்கள் என்று அறிவித்ததும் இவர்கள் சில சமயம் தம் பையில் உள்ளது அனைத்தையும் இந்த கடைசி மூன்று சுற்றுகளில் எடுத்து வைத்து ஆட முற்பட்டு விடுவார்கள். அப்பொழுதுதான் மிக பெரிய தொகைகளை பலரும் இழப்பார்கள். முன்பு பாட்டி உட்கார்ந்திருந்த மேஜைக்கு நான் போய் சேர்ந்தேன். அங்கே கூட்டம் அதிகமில்லை. விரைவில் நான் மேஜையை அணுகி அதன் பக்கத்தில் நிற்க முடிந்தது. எனக்கு நேர் எதிரே பச்சை துணியில் மிகைப்பாடு என்று குறிக்கப்பட்டிருந்தது.
மிகைப்பாடு என்பது பத்தொன்பதிலிருந்து தொடங்கி முப்பத்தாறு அடங்கலான எண்களின் வரிசையாகும். ஒன்றிலிருந்து பதினெட்டு அடங்கலான முதல் வரிசை எண்களுக்கு குறைபாடு என்று பெயர். அதை பற்றி எனக்கென்ன கவலை? நான் கணக்கு எதுவும் போட்டு பார்க்கவில்லை. கடந்த முறை எந்த எண் வந்து நின்றது என்பதை கூட கேட்கவில்லை. ஆடத் தொடங்கும் முன் அதை தெரிந்து கொள்ள முயலக்கூடவில்லை. முறையான வேறு எந்த ஆட்டக்காரரும் இப்படி செய்யவே மாட்டார். என்னிடம் இருந்த இருபது பத்து கூல்டின்களையும் எடுத்து அப்படியே என் எதிரே இருந்த மிகைப்பாடு என்னும் இடத்தில் போட்டேன். இருபத்தி ரெண்டு என்று கத்தினார் ஆட்ட நிர்வாகி. நான் ஜெயித்துவிட்டேன். அனைத்தையும், முதலில் என்னிடம் இருந்ததையும் நான் ஜெயித்ததையும் அதே இடத்தில் மீண்டும் பணயமாய் வைத்தேன். முப்பத்து ஒன்று என்றார் ஆட்ட நிர்வாகி. மீண்டும் ஜெயம்தான். இப்பொழுது என்னிடம் எண்பது பத்து கூல்டின்கள் இருந்தன. எண்பதையும் அப்படியே பனிரெண்டு மத்திய எண்களில் வைத்தேன். வெற்றி பெற்றால் மும்மடங்கு தொகை கிடைக்கும். ஆனால் இங்கே வெற்றியை விட தோல்விக்கே இரு மடங்கு அதிக சாத்தியப்பாடு. சக்கரம் சுழன்றது. இருபத்தி நான்கு வந்தது. ஐம்பது பத்து கூல்டின்கள் அடங்கிய மூன்று பொட்டல சுருள்களும் பத்து பொற்காசுகளும் என்னிடம் தந்தனர். வைத்த பணயத்துடன் சேர்த்து இப்பொழுது என்னிடம் இருநூறு பத்து கூல்டின்கள் இருந்தன. ஒரு வகை ஜுர வேகத்துடன் இந்த குவியலை அப்படியே சிவப்பில் நகர்த்தி வைத்தேன். உடனே திடுமென எனக்கு சுயநினைவு திரும்பிற்று. அன்று இரவு நான் ஆடிய நேரம் முழுவதிலும் இந்த ஒரு முறைதான் அச்சத்தின் ஜில்லிப்பு என்னை பற்றி கொண்டது. என் கைகளும் கால்களும் நடுங்கின. இப்பொழுது நான் தோற்க நேர்ந்தால் என்ன ஆவது என்று நினைத்தபோது பயங்கரமாயிருந்தது. என் உயிரையே அல்லவா பணயமாய் வைத்திருந்தேன். சிவப்பு என்று கத்தினார் ஆட்ட நிர்வாகி. நீண்ட மூச்சு விட்டேன். படபடப்பில் அங்கெல்லாம் உதறிற்று. நோட்களாய் எண்ணிக் கொடுத்தனர். மொத்தம் என்னிடம் நான்காயிரம் புளோரின்களும் எண்பது பத்து கூல்டீன்களும் இருந்தன. இன்னும் பணத்தை எண்ணி கணக்கிடும் நிலையில் இருந்தேன். பிறகு நான் பனிரெண்டு மத்திய எண்களில் இரண்டாயிரம் புளோரின்களை வைத்து இழந்தது நினைவிருக்கிறது. பிறகு பொற்காசுகளையும் வைத்து எண்பது பத்து கூல்டீன்களையும் இழந்தேன். உடனே வெறி கொண்டவனாகிவிட்டேன். என்னிடம் எஞ்சியிருந்த இரண்டாயிரம் புளோரின்களையும் அள்ளி பன்னிரண்டு முதல் எண்களில் வைத்தேன். யோசிக்கவே இல்லை. ஏதோ நினைத்தேன், அப்படியே வைத்தேன். இதை செய்ததும் ஒரு கணம் என்ன ஆகுமோ என்று ஒரு தவிப்பு ஏற்பட்டது. ஒரு வகை உணர்ச்சியை முற்றிலும் வேறொரு வகை உணர்ச்சியுடன் ஒப்பிடலாமெனில், பாரிஸில் மதாம் பிளான்ஷார்ட் பலூனிலிருந்து குதித்தபோது அனுபவித்த அந்த உணர்ச்சிக்கு ஒப்பானதாகும் எனக்கு ஏற்பட்ட இந்த கன நேர தவிப்பு.
நான்கு என்றார் ஆட்ட நிர்வாகி. துவக்க தொகையையும் சேர்த்து என்னிடம் திரும்பவும் மொத்தம் ஆறாயிரம் புளோரின்கள் சேர்ந்துவிட்டன. இப்பொழுது நான் வெற்றி வீரனைப் போல் தோற்றமளித்தேன். இனி எனக்கு எதை பற்றியும் பயமில்லை. நான்காயிரம் புளோரின்களையும் கருப்பு மேல் வீசினேன். உடனே பத்து பேர் என்னை பின்தொடர்ந்து கருப்பிலே பணயம் வைத்தனர். ஆட்ட நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி முணுமுணுக்கும் குரலில் தம்முள் பேசிக்கொண்டனர். சுற்றிலும் எல்லோரும் ஏதோ பேசியவாறு ஆவலுடன் காத்திருந்தனர். கருப்பு வந்து நின்றது. இதன் பின் நான் பணயம் வைத்த தொகைகளும் வைத்த முறையும் எனக்கு நினைவில் இல்லை. ஏதோ கனவில் செய்தது போல சுமார் பதினாறாயிரம் புளோரின் வரை வென்றேன் என்பது மட்டுமே ஞாபகத்தில் இருக்கிறது. பிறகு திடுமென மூன்று துரதிருஷ்ட சுற்றுகளில் பனிரெண்டாயிரத்தை இழந்தேன். உடனே எஞ்சியிருந்த நான்காயிரத்தையும் மிகைப்பாட்டில் வைத்தேன். இந்த தடவை எனக்கு எந்த உணர்ச்சியும் ஏற்படவில்லை. எந்த சிந்தனையும் இன்றி காத்து கொண்டிருந்தேன். மீண்டும் ஜெயித்து விட்டேன். பிறகு தொடர்ச்சியாய் நான்கு தரம் வென்று வென்று சென்றேன். ஆயிரக்கணக்கில் பணத்தை வாரிக்கொண்டதும் பனிரெண்டு மத்திய எண்கள் ஏனையவற்றை காட்டிலும் அடிக்கடி வந்து கொண்டிருந்ததும் அவற்றை விட்டு விலகாமல் நான் பணயம் வைத்து வந்ததும் தான் மறையாமல் இப்பொழுதும் என் நினைவில் இருக்கும் விவரங்கள். மத்திய எண்கள் முறை தவறாமல் தொடர்ச்சியாய் மூன்று நான்கு தரம் வந்துவிட்டு பிறகு இரண்டு சுற்றுகளுக்கு மறைவதும் மீண்டும் மூன்று நான்கு தரம் வருவதுமாய் இருந்தன. இத்தகைய குறிப்பிடத்தக்க முறைமைப்படி அடிக்கடி நிகழ காணலாம். குறிப்புகள் எழுதி கணக்கிட்டு ஆடும் சூதாடிகளை இதுதான் மோசம் போக செய்துவிடுகிறது. விதியின் அதிவினோத விளையாட்டுகள் ரூலெட் மேஜைகளில் நடைபெற காணலாம். நான் வந்து அரை மணிக்கு மேல் ஆகியிருக்காது என்று நினைக்கிறேன். நான் முப்பதாயிரம் புளோரின்களுக்கு மேல் ஜெயித்துவிட்டேன் என்று ஆட்ட நிர்வாகி திடுமென எனக்கு அறிவித்தார். எந்த ஒரு நேரத்திலும் பேங்க் இத்தொகைக்கு மேல் பொறுப்பேற்றுக் கொள்ளாதாகையால் நாளை வரை இந்த ரூலெட் மேஜை மூடப்படுவதாய் அவர் அறிவித்தார். எனது பொற்காசுகளை அள்ளி என் பைகளுக்குள் கொட்டிக்கொண்டேன். நோட்டுகளையும் திரட்டி எடுத்துக்கொண்டேன். உடனே அடுத்த மண்டபத்தில் இருந்த மற்றொரு ரூலெட் மேஜைக்கு சென்றேன். கூட்டமாய் எல்லோரும் என்னை பின்தொடர்ந்து வந்தனர். உடனே எனக்கு ஓர் இடம் காலி செய்து தரப்பட்டது. மீண்டும் நான் எந்த கணக்கும் போடாமல் கண்ணை மூடிக்கொண்டு பணயங்களை வைக்க முற்பட்டேன்.
எப்படி நான் ஒழிந்து போகாமல் தப்பினோனோ தெரியவில்லை. எப்போதாவது சிற்சில சமயங்களில் என் மனதுள் சில கணக்குகள் பளிச்சிட்டன. குறிப்பிட்ட சில எண்களும் சாத்தியப்பாடுகளிலும் ஈடுபாடு ஏற்பட்டுவிடும். ஆனால் விரைவில் நான் அவற்றை விட்டு விலகிச் சென்று மீண்டும் அநேகமாய் எந்த யோசனையும் இன்றி குருட்டாம்போக்கில் பணத்தை எடுத்து வைப்பேன். மிதமிஞ்சி நான் ஞாபக மறதியாய் ஆடியிருக்க வேண்டும். ஆட்ட நிர்வாகிகள் சில சந்தர்ப்பங்களில் என் பணயத்தை திருத்தியது எனக்கு நினைவில் இருக்கிறது. அப்படி கடும் தவறுகள் புரிந்துவிட்டேன். என் நெற்றியில் வியர்த்துவிட்டது. என் கைகள் ஆடின. சில போலீஸ்காரர்கள் எனக்கு உதவ முன்வந்தனர். ஆனால் நான் செவி சாய்க்கவில்லை. அதிர்ஷ்டம் என்னை கைவிடவில்லை. திடுமென பெரும் கூச்சல்களும் சிரிப்பும் எழுந்தன. சபாஷ் சபாஷ் என்று எல்லோரும் கத்தினார்கள். சில வாழ்த்து முழக்கமிட்டனர். இந்த மேஜையில் நான் முப்பதாயிரம் புளோரின்கள் தட்டி கொண்டு விட்டேன். மறுநாள் வரை பேங்க் மூடப்பட வேண்டியதாயிற்று. போய்விடும் போய்விடும் என்று எனக்கு வலப்புறத்தில் ஒரு குரல் என் காதுக்குள் கூறிற்று. பிரான்பர்ட் யூதர் ஒருவரின் குரல் அது. முழு நேரமும் அவர் என் பக்கத்தில்தான் நின்றிருந்தார். இடையிடையே எனக்கு அவர் ஆலோசனை கூறி வந்தார் என்று நினைக்கிறேன். உமக்கு புண்ணியம் உண்டு, இங்கிருந்து போய்விடு, மற்றொரு குரல் எனது இடது காதுக்குள் கூறிற்று. வேகமாய் நான் திரும்பி பார்த்தேன். அது மிக சாதாரணமாகவும் அதேபோல் பாந்தமாகவும் உடுத்தியிருந்த ஒரு பெண்ணின் குரல் என்பதை கண்டேன். வயது முப்பதுக்கு குறைவாகவே இருக்கும். அவளுடைய உலர்ந்த முகத்தில் பிணியின் வெளிப்பு படிந்திருந்தது. முன்பு இம்முகம் எழிலார்ந்த இனிய முகமாய் இருந்தது என்பதற்கான குறிகள் இன்னமும் அதில் தெரிந்தது. அப்பொழுது நான் நோட்டுகளை அள்ளி என் பைகளுக்குள் திணித்துக் கொண்டிருந்தேன். மேஜையில் எஞ்சிருந்த பொற்காசுகளை திரட்டி எடுத்துக்கொண்டிருந்தேன். கடைசியாய் மேஜையிலிருந்த ஐம்பது பத்து கூல்டின் பொட்டல சுருளை எடுத்து யாருக்கும் தெரியாமல் அந்த பெண்ணின் கையில் வைத்தேன். என்னையும் அறியாமல் அப்படி ஏதோ ஒன்று என்னுள் எழுந்து என்னை அப்படி செய்யும்படி தூண்டிற்று. அவளுடைய மெல்லிய விரல்கள் என் கையை அழுத்தி எனக்கு மனம் நிறைந்த நன்றி தெரிவித்தது இன்னும் என் நினைவில் இருக்கிறது. இவ்வளவும் ஒரு சில வினாடிகளுக்குள் நடைபெற்று முடிந்தது. நான் ஜெயித்த பணத்தை அள்ளிக்கொண்டு வேகமாய் சிவப்பு கருப்பு சீட்டாட்ட மேஜைக்கு சென்றேன். சிவப்பு கருப்பு சீட்டாட்டம் ஓர் உயர்குலத்தோருக்குரிய ஆட்டமாகும். இங்கு ரூலேட் சக்கரத்துக்கு பதிலாய் சீட்டுகள் உள்ளன. இங்கு பேங்க் எந்த ஒரு நேரத்திலும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் அதிகபட்ச தொகை ஒரு லட்சம் தாலேர்கள்.
ரூலெட்டை போலவே இங்கு அதிகபட்ச பணயம் நான்காயிரம் புளோரியன்கள் தான். இந்த ஆட்டத்தை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. இங்கும் கருப்பு அல்லது சிவப்பு பணயங்கள் வைக்கப்படுவது உண்டென்பது எனக்கு தெரியும். ஏனைய பணயங்கள் குறித்து நான் அறியேன். ஆகவே எனக்கு தெரிந்த இவை இரண்டையும் தவிர பிற பணயங்களுக்கு செல்வதில்லை என்று தீர்மானித்துக் கொண்டேன். காசினோவில் இருந்த கூட்டம் முழுதும் என்னை சுற்றிலும் வந்து கூடிவிட்டது. நான் ஆடிய அந்நேரம் பூராவிலும் பலினாவை பற்றி ஒரு முறையேனும் நினைத்து பார்த்ததாய் எனக்கு நினைவில்லை. நோட்டுகளை வாரி எடுத்து என் எதிரே மேலும் மேலும் உயரமாய் குவித்து செல்வதிலுள்ள அடங்காத இன்பக் களிப்பில் நான் மெய்மறந்து விட்டேன். விதியே என்னை தள்ளிச் சென்று செயல்பட வைப்பது போல் இருந்தது. இந்த ஆட்டத்தில் எப்பொழுதாவது ஏற்படும் ஒரு நிலைமை ஏதோ திட்டமிட்டு நடைபெறுவது போல் இப்பொழுது ஏற்பட்டுவிட்டது. உதாரணமாய் சிவப்பு அதிர்ஷ்டத்துக்கு உரியதாக தொடர்ச்சியாய் பத்து ஏன் பதினைந்து தடவைகளும் கூட வெற்றி பெற்று வருவதுண்டு. கடந்த வாரம் சிவப்பு தொடர்ச்சியாய் இருபத்தி இரண்டு தரம் வந்ததாய் நேற்று முன்தினம்தான் நான் கேள்விப்பட்டேன். ரூலேட்டிலும் கூட இது கேட்டிராத ஓர் அதிசயமாகும். எல்லோரும் இது குறித்து வியந்து பேசிக்கொண்டனர். இயல்பாகவே அநேகமாய் எல்லோரும் சிவப்பை விட்டு விலகிச் சென்றனர். அடுத்த பத்து ஆட்டங்களுக்கு சிவப்பில் துணிந்து பணயங்கட்டுவோரை பார்ப்பது அரிதாகிவிட்டது. அனுபவம் வாய்ந்த சூதாடி எவரும் சிவப்புக்கு நேர் முரணான கருப்பிலும் பணயம் வைக்க மாட்டார். இந்த குருட்டு சந்தர்ப்பவசத்தின் பொருள் அனுபவமுள்ள சூதாடி நன்கு அறிந்ததுதான். உதாரணமாய் சிவப்பு பதினாறு தரம் வருமாயின் பதினேழாவது சுற்றில் அநேகமாய் நிச்சயமாய் கருப்புதான் வரும் என்பதாகவே தோன்றும். அனுபவம் இல்லாதவர்கள் கூட்டமாய் சேர்ந்து ஒரே மாதிரியாய் கருப்பில் தமது பணயங்களை இரட்டிப்பாகவும் மும்மடங்காகவும் அதிகமாக்கி பயங்கரமாய் நஷ்டப்பட்டு விடுவார்கள். ஆனால் இந்த விபரீத சந்தர்ப்பவசத்தால் தொடர்ச்சியாய் ஏழு தடவையாய் சிவப்பு வந்து கொண்டிருந்ததை கவனித்ததும் சிவப்பு விட்டு அகலுவதில்லை என்று முடிவு செய்து கொண்டேன். நான் இப்படி முடிவு செய்ததற்கு என் கர்வமே ஓரளவுக்கு காரணம் என்று நினைக்கிறேன். எவ்வளவு அபத் ஆபத்தான காரியத்தில் எப்படி அசட்டு துணிவுடன் இறங்குகிறேன் பாருங்கள் என்று காட்டி சுற்றிலும் இருந்தோரை பிரமிக்க செய்ய விரும்பினேன். அதோடு அந்த அதிவினோத உணர்ச்சியை என்ன என்பது இப்பொழுது எனக்கு மிக தெளிவாய் நினைவில் இருக்கிறது. நான் சிறிதும் கர்வத்தால் உந்தப்படவில்லை. ஆபத்தை எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டும் என்ற பைத்தியக்கார வெறி என்னை பற்றி கொண்டு விட்டது. பல்வேறு உணர்ச்சிகளையும் அனுபவிக்கையில் நமது உள் மனதானது சலிப்படைவதற்கு பதிலாய் அவற்றால் மேலும் மேலும் வலிமை வாய்ந்த உணர்ச்சிகளை அனுபவிக்க வேண்டும் என்று இறுதியில் அறவே களைப்புற்று ஓய்ந்துவிடும் வரையில் இப்படி அனுபவித்து செல்ல வேண்டும் என்று ஊக்கம் கொள்கிறதோ என்னவோ. ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் புளோரின் வரையிலான பணயங்கள் வைப்பதற்கு விதிகள் அனுமதித்திருந்தால் நிச்சயம் நான் இந்த கூடுதலான ஆபத்தையும் ஏற்றிருப்பேன். நான் செய்தது பைத்தியக்காரத்தனமாகும் என்று சிவப்பு ஏற்கனவே தொடர்ச்சியாய் பதினான்கு தடவை வந்துவிட்டது என்று என்னை சுற்றிலும் இருந்தோர் வியந்து கூறிக்கொண்டிருந்தனர். முஸ்யே ஒரு லட்சம் புளோரின்கள் வரை ஜெயித்து விட்டார் என்று என் பக்கத்தில் ஒரு குரல் வியந்து கூற கேட்டேன். திடுமென நான் விழித்தெழுந்தேன். என்ன என்று? அன்று இரவு நான் ஒரு லட்சம் புளோரின்கள் வரை ஜெயித்து விட்டேனா? இதற்கு மேல் எதற்காக எனக்கு பணம் வேண்டும்? உடனே என் எதிரே இருந்த நோட்டுகளை அவசரமாய் வாரி எடுத்து எண்ணாமல் அப்படியே என் பையில் திணித்து கொண்டேன். பொற்காசுகளையும் பொட்டல சுருள்களையும் திரட்டி அள்ளிக்கொண்டேன். உடனே காசினோவிலிருந்து வெளியே விரைந்து சென்றேன். எல்லோரும் சிரித்து ஆரவாரம் செய்ய ஆட்டக்கூடங்கள் வழியே நான் நடந்தேன். உப்பி புடைத்த என் பைகளையும் பொற்காசுகளின் எடையால் நிறுத்தப்பட்டு சாய்ந்தாடியபடி நான் நடந்ததையும் எல்லோரும் உற்று பார்த்து கொண்டிருந்தனர். என் பைகளில் நான் சுமந்து சென்ற எடை இருபது ராத்தல்களுக்கு மேல் இருந்திருக்கும். என் எதிரே பலர் கையேந்தி நிற்க கண்டேன். கை நிறைய அள்ளி பிடிப்படியாய் பணத்தை வழங்கியவாறு சென்றேன். வெளிவாயிலில் இரண்டு யூதர்கள் என்னை பிடித்து நிறுத்தி என்னிடம் கூறினர், நீங்கள் பொல்லாத துணிச்சல்காரர். ஆனால் நாளை காலையே இங்கிருந்து நீங்கள் போய்விட வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாய் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாய் புறப்பட்டு போய்விடுங்கள். இல்லையேல் அவ்வளவுதான், பணத்தையும் இழந்து விடுவீர்கள். அவர்கள் சொன்னதை நான் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. சாலையில் ஒரே இருட்டாய் இருந்தது. என் முகத்துக்கு எதிரே நான் காட்டிய என் கையே கண்ணுக்கு தெரியவில்லை. ஹோட்டலுக்கு அரை மைல் தூரம் இருந்தது. திருடர்கள் வழிப்பறிக்காரர்களிடம் என்றுமே எனக்கு பயம் இருந்ததில்லை. சிறு பையனாய் இருந்தபோது கூட நான் இவர்களுக்கு பயந்ததில்லை. இப்பொழுதும் நான் இவர்களை பற்றி நினைக்கவில்லை. வழியில் நான் எதை பற்றி சிந்தித்தேனோ இப்பொழுது நினைவில்லை. எந்த சிந்தனைகளையும் இல்லாதவனாகவே சென்றேன் என்று நினைக்கிறேன். வெறித்தனமான ஒரு இன்ப உணர்ச்சியை தவிர வேறு எந்த சிந்தனையும் இன்றி நடந்தேன். காரிய சித்தியால் கிட்டிய இன்பம், வெற்றியால் விளைந்த இன்பம், செல்வாக்கும் அதிகாரமும் கிடைத்ததால் உண்டான இன்பம், அதை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை.
ஆயினும் பலினாவின் உருவம் கனப்பொழுதுக்கு என் மனக்கண் முன் எதிரே தோன்றவே செய்தது. நான் அவளிடம் போய்க் கொண்டிருந்தேன். சில நிமிடங்களில் அவளை அடைந்து யாவற்றையும் அவளிடம் சொல்வேன், அவளுக்கு காட்டுவேன் என்பதை திடீரென உணர்ந்தேன். ஆனால் அவள் என்னிடம் என்ன சொன்னாள்? நான் ஏன் காசினோவுக்கு வந்தேன் என்பது அப்பொழுது என் நினைவில் வரவில்லை. ஒன்றரை மணிக்கு முன்பு வரை நான் அனுபவித்திருந்த எல்லா உணர்ச்சிகளும் இப்பொழுது மிகப்பெரிய பழங்காலத்துக்குரிய நினைவுகளாகவும் காலாவதியாகி மறக்கப்பட வேண்டியவனாகவும் தோன்றின. ஏனெனில் இப்பொழுது யாவும் புதிதாய் திரும்பவும் தொடங்கும் போல தோன்றியது. சாலையின் முடிவை நெருங்கிய போது திடுமென நான் அச்சத்தால் பீடிக்கப்பட்டு விட்டேன். இக்கணத்தில் என் பணம் கொள்ளையிடப்பட்டு நான் கொல்லப்பட்டு விட்டால் என்னாவது? தப்படிக்கு தப்படி என் அச்சம் மேலும் மேலும் கடுமையாகிற்று. அநேகமாய் நான் ஓடத் தொடங்கிவிட்டேன். பிறகு சாலையிலிருந்து வெளிப்பட்டதும் எதிரே எண்ணற்ற விளக்குகளுடன் ஹோட்டல் பிரகாசமாய் தெரிந்தது. கடவுள் என்னை காப்பாற்றிவிட்டார். என் அறையை வந்தடைந்தேன். நடையிலேயே ஓடி என் அறையை கதவை திறந்தேன். பலினா இன்னும் அங்கேதான் இருந்தாள். கையை கட்டிக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். அவள் எதிரே ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. வியப்புற்று என்னை அவள் வெறிக்க பார்த்தாள். அந்த கணத்தில் நான் வினோத காட்சியாகவே தோன்றிருக்க வேண்டும். அவள் எதிரே சென்று நின்று நான் சுமந்து வந்த பணத்தை எடுத்து மேஜை மீது போட முற்பட்டேன்.